எங்க பெரியவரே பசும்பால் வாங்கிட்டு வர சொன்னாரு எரும பால் இருக்குன்னு ஆனா பசும்பால் இல்லேன்னு நானா இருக்கா அட கிருக்கா புற மாசத்துல பிறந்தவனே எதையும் முழுசா கேட்டு போங்கடா ஏண்டா அவசரப்படுறீங்க என்ன எரும பால பிடிக்கிறீங்க பொறுமையாயிரா இது எரும பால் தான் இது என்ன பாலு எரும இப்ப என்ன பண்ற ஊத்திட்டீங்க என்ன மறுபடியும் எரும பால பிடிக்கிறீங்க

ஆ பலகாரம் சூடா இருக்கு ஆத்திட்டு இருக்க போட ஈய அரிச்சிட்டு இருக்கு ஓட்டிட்டு இருக்க நீங்க ஆயிரம் தான் சொல்லுங்க ஈ எறும்பு இருந்தா எவ வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊர் ஜனங்களுக்கு தெரியலையடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எறும்பு ஓட்டணும் எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற அது ஓட மாட்டேங்குது விடுங்க நீ இரும்புதான அடிச்சிட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா

என்னங்க அலகாரம் எல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கு ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சேன் இன்னைக்கு வச்சு சுட்டு இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்க எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கிலோ கொஞ்சம் மொத நிறுத்தி கடையில ஏழு கிலோ மொத்தமா நீங்க ரெண்டு வாங்கினாட்டுல அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு இனாமா தர

வாங்க வாங்க நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா இல்ல காது குத்து யாருடா குண்டலகேசி நான் தாங்க உம் உம் நான் தாண்ணே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேரும் பலகாரம் வாங்கிட்டு போனாங்கள ஆமா கிலோ நீங்க வந்தீங்களா அவங்க சொல்ற இருக்காங்க நெய் நெய் உயிர் போக அப்பவே போயிரும்னு

இதா வச்சிட்டேன். இதானே வைக்க முடிச்சது. ஐயோ வேணாப்பா சாமி. அடே அடிச்சிடுவே நீ. அடிச்சா என்னயா செய்யற? போடு தர்மடி. ஏன்டா பசும்பாலுக்கு எறும்பு பாலை கொடுத்தா இனிமே கடைய நடத்த கூடாது.